புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா
ஐயா, இருவேறு உலகத்துள் உய்ய பிறவேறு பேரின்பம் தேறல் அரிது அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு. அதாவது எந்த உலகத்துல பிறந்தாலும் நீங்க பேரின்பம் பெற்று வாழ்வது என்பது ஒரு அரிதான செயல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா,
ஐயா, கர்மான்ற ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா,
நான் அதாவது அந்த கர்மா வந்து குழந்தை பிறந்ததிலிருந்து அதனுடைய ஆக்டிவேட் ஆகுமா, இல்லை வந்து கருவிலேயே ஆக்டிவேட் ஆகுமா? அதோடு இல்லாமல் வந்து முன்னோர்கள் கர்மா அப்படின்லாம் சொல்றாங்க. அது எத்தனை தலைமுறையிலேருந்து அது வந்து சேரும்?
கண்டிப்பாக.
ஏன்னா எங்களுடைய கர்மாவே வந்து நாங்கள் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும்போது எங்க சார் பேரின்பம்லாம் காண்பது? அது குறித்து எங்களுக்கு விளக்கம் வேண்டும் சார்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது அம்மா அருமையான ஒரு அற்புதமான ஒரு கேள்வியை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஜாதகத்தில் 12 ராசி இருக்குது. இந்த 12 ராசியில் அதில் 27 நட்சத்திரங்கள் இந்த உலகத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் 9 நவகிரகங்கள் வாழுது. அப்போ இந்த 12 ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகங்கள் இருக்குது. ஆனால் பாருங்கள், 9 கிரகம்தான் இறைவன் வச்சுருக்காரு. அப்போ மீதி 12 ராசிக்கு 3 கட்டம் காலியாகத்தான் இருக்குது. அப்போ 3 தலைமுறையுடைய கர்மாவை சுமக்கிறதுக்காகத்தான் அந்த 3 கட்டத்தில் அந்த கர்மா நமக்கே தெரியாமல் அது செயல்படுது. முதல் கர்மானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மா என்பது கர்மம் வேறு, கர்மா வேறு. கர்மா எப்படின்னா ஒரு செயல், நாம் நல்ல செயல் செய்தால் அது நல்ல செயலாக தான் முடியும். நம்ம கெட்ட செயலில் செய்தால் அது வந்து கெட்ட செயலாக தான் முடியும். அப்போது நம்மளுடைய செயல்பாடை பொறுத்து தான் நம்மளுடைய கர்மா என்னங்கிறது தெரியும். இதில் பாருங்கள், ஒரு அம்மாவுடைய வயிற்றில் ஒரு கரு உருவாகுது. இந்த கரு உருவாகும் போது இந்த கருக்கு மூலதனம் யார் அப்படின்னு கேட்டால் அப்பா தான். அப்போ இந்த அப்பா அப்படிங்கிறவர் அந்த கருவை உருவாக்கி 10 மாதம் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் சுமந்து இந்த குழந்தை எத்தனை மணி, எத்தனை நிமிஷம், என்ன மாதம், என்ன வருஷம், எத்தனை செகண்டுக்கு இந்த குழந்தை இந்த ராசி கட்டத்தில் பிறக்குதோ அந்த இடத்துல என்னமாவது ஒரு லக்னத்தில் அவங்க பிறப்பாங்க. அந்த லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணக்கூடியவர் கடவுள் ஒருத்தர் தான். இவங்க 2 பேரும் உருவாகி அந்த குழந்தைய இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் 12 ராசியில் நமக்குன்னு ஒரு நட்சத்திரத்தை சொந்தமாக்கி நீங்கள் இந்த கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணி உங்களுடைய கர்மாவை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, இந்த லக்கணத்தில் பிறந்து இந்த கேரக்டரில் தான் நீங்கள் வளரணும், இந்த ராசியில் பிறந்து இப்படித்தான் உங்களுடைய மனசு, எண்ணம், புத்தி இதெல்லாம் இப்படித்தான் செயல்படணும்னு சொல்லி நம்மளுக்கு மேலே, நம்ம தாய் தந்தைக்கு மேலே இந்த கருவை டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த முன்னோர்களுக்காக இந்த போன ஜென்மத்தினுடைய கர்மாவை, இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவை எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஜாதகத்தில் நாம் இந்த புண்ணிய பூமியில் பிறக்கிறோம். இந்த புண்ணிய பூமியில் நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாருங்கள், நாம் இந்த உலகத்தில் படிக்கிறோம், சின்ன குழந்தைய வாழ்கிறோம். ஒரு 17, 18, 19 வயசு ஆகும்போது இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஒரு 25 வயசு 30 வயசு ஆகும்போது நம்மளே ஒரு கல்யாணம் பண்ணுறோம். அப்போ நம்ம கல்யாணம் பண்ணும்போது நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம அப்பா செய்தது நல்லது கெட்டது, அந்த புண்ணியம் பாவம், நம்ம தாத்தா செய்தது புண்ணியம் பாவம், இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம ஜாதகத்தில் பிறப்போடு இருக்கும். அப்போ இந்த பிறப்பு கர்மாவை நாம் இந்த உலகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம கடவுள் வழியில் போய்தான் நம்ம கர்மம் எவ்வளவு இருந்தாலும் அதை தீர்க்க முடியும். அதனால தான் நான் எந்த பிரச்சனையுமே பண்ணலைங்க, நான் எந்த தவறுமே செய்யலை, நான் என்ன பாவமே பண்ணலை, ஆனால் நான் ஒரு பெரிய கடனில் மாட்டியிருக்கேன். இந்த கடனால் என்னோடய வாழ்க்கையே வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு சீரழிவாக இருக்குது. இந்த கடன்லேருந்து என்னால் வெளியில் வர முடியல, என்னால் வந்து வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல, என்னுடைய காலமே இவ்வளவு பிரச்சனையாக போயிட்டுருக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஜாதகம் பார்க்க வரும்போது இவங்களுடைய அந்த புலம்பல் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோன்னா, முற்பிறவியில் செய்த பாவமும் இந்த பிறவியில் செய்த பாவமும் சேர்ந்து நீங்கள் இந்த ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கிறனால தான் சம்மந்தமே இல்லாமல் நம்ம தாத்தா செய்து வச்சு விட்டுட்டு போன கடனும் நம்ம அப்பா செய்து வச்சுட்டு கடனும் இது எல்லாம் சேர்ந்து நம்ம ஜாதகத்தில் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த கால அவகாசம் உங்களுக்கு எடுத்துக்குது. அப்போ இதுக்கு என்ன வழி, இது நம்ம தெரியணும் அல்லவா? அப்போது நம்ம யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம காசு வாங்கினா நிச்சயமாக நம்ம திருப்பி கொடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு பிறவி எடுத்தாகணும். அதனால தான் ஒருத்தருக்கு 1 கோடி ரூபா கடன் வாங்கிடுவார், அவர் காலமாயிருவார். ஆனால் வாங்கினவர் காலமாயிருவார், கொடுத்தவர் கஷ்டமாயிருவார். அப்போ இதுக்கு கடன் கட்டுறதுக்கு என்ன வழினா, அந்த வீட்டில் ஒரு மாடு வளர்த்துவாங்க. அந்த மாடு ஆயுசு வரைக்கும் உழைச்சி அந்த வீட்டிலேயே அதுக்கு உண்டான கடனெல்லாம் கட்டிட்டு அந்த மாடு இறந்துடும். அப்போ போன ஜென்மத்தில் ஒரு மாடாக உழைச்சங்கூட நான் கடனாக கட்டுவேன்னு அந்த காலத்தில் பழமொழி சொன்னதெல்லாம் இப்படி ஒவ்வொருத்தரும் நமக்கு உதவியாக செய்து அந்த பாவப்பதிவில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கர்மாவை குறைக்கிறக்காகத்தான் ஒவ்வொருத்தருடைய உதவியை நாடி இந்த உலகத்தில் நம்ம பிறப்பெடுக்கிறோம். அப்போது நம்ம யாருக்கிட்டையும் ஏமாற்றம் செய்தால் அதுக்குண்டான விளைவுகள் நம்மளுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைகளுக்கு வரும். கடைசி காலத்தில் அவங்களவுக்கு சம்பாரித்து வீடு வாசல்லாம் கட்டி நிம்மதியாக வாழலாம்னு நினைக்கும் போது அந்த முற்பிறவி கடன் ஒன்று மட்டும்தான் இந்த உள்ளே வந்து அந்த கர்மாவை கெடுக்கும். இதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புத்தகத்திலையும் இல்லை. அப்போ நாம் இந்த உலகத்தில் நம்ம வருமானம் சம்பாதிப்போம், இந்த உலகத்தில் நிறைய பணம் சம்பாதிப்போம். நம்ம மக்களுக்காக 1% தர்மம் பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம தாத்தாவோட கர்மாவையும் நாமளே குறைக்கலாம், நம்ம அப்பாவோட கர்மாவையும் நம்மளே குறைக்கலாம், நாம் இந்த பூமிக்கு பிறந்த கர்மாவையும் நம்மளே குறைக்கலாம். அப்போ அடுத்த தலைமுறைக்கு இந்த கர்மா தொடராது. அப்போது அதனால தான் அந்த காலத்தில் நாம் சாமி கும்பிடும்போது ஒரு விளக்கு போடுங்கன்னு இந்த புத்தகத்தில் எழுதினேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகனு கடவுளேன்னு சொல்லி கடவுளுக்கு ஒரு 5 தீபம் போட்டு சாமிக்கு வந்து ஒரு 5 முறை வலமுறம் சுற்றி வந்து சாமிக்கு தேவையான பூ பழம் வெத்தலை வாக்கு கல்கண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கர்மாவும் குறையும், நீங்கள் வாழ்க்கையிலே இனிமேல் நல்லா இருப்பீங்க.
ஐயா, நேயர்கள் கிட்ட பேசலாம்.
ஆ சரிங்கம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
உங்கள் பொண்ணுக்காண்டி கேட்கணும். சிம்ம ராசி, சிம்ம லக்கணம்.
ஓகே சார், எங்கேருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
மதுரையிலேருந்து பேசுகிறேன்.
நல்லது, என்ன பிரச்சனைக்காக ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
கல்யாணம் ஆகணும் என் பொண்ணுக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பா உங்களுக்கான பதில் கிடைக்கும். நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா. அதாவது சிம்மலக்கண சிம்மராசியில் ஒருத்தர் பிறந்தாலே அவங்க வந்து சூரியனுடைய வீட்டில் தான் பிறந்திருப்பாங்க.
ம் ம்.
அப்போ அந்த சூரியனுடைய வீட்டில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்தில் அந்த சூரியனுடைய அம்சம் அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இப்போ காலகட்டங்களில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படின்னு பார்த்தா சிம்மலக்கண சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11 வாரம் லட்சுமி நரசிம்மருடைய கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அந்த வீட்டில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும்.
இந்த சிம்மமே அதுக்கு பேரே நரசிம்மா. அப்போ சிம்மம் ப்ளஸ் நரசிம்மம். உங்கள் ராசிக்கு உண்டான கோவிலே லட்சுமி நரசிம்மர் தான். அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வாங்க. சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும், நல்லதே நடக்கும். வணக்கம் ஐயா.
விரைவில் திருமணம் நடக்க வாழ்த்துக்கள் ஐயா. அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க? வணக்கம்.
பேசுகிறேன். பையனுக்கு கல்யாணத்துக்கு கேட்கணும்.
நல்லதுமா. அவரு
பையன் வந்து மேச லக்கணம், துலாம் ராசி, விசாக நட்சத்திரம்.
ஓகேம்மா.
அவன் ஆமாம், அவனுக்கு கல்யாணம் எப்போ பண்ணலாம் அப்படின்னு.
என்ன பிரச்சனை சொன்னீங்க? கல்யாணமா?
அவன் 2025 வயசாகுது.
ஓகேம்மா, கவலை வேண்டாம், ஐயா கிட்ட பேசலாம். ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா.
ம் சார். ம் சார்.
அதாவது மேச லக்கணத்தில் ஒருவர் பிறந்து விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால், இந்த விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவர் குரு திசையில் தான் பிறப்பார்.
ம்
அப்போ இந்த குரு திசையில் பிறக்கும்போது கர்ப்பகால திசையே அவருக்கு குரு திசை தான்.
ஆமாம் சார்.
இப்போ அவருக்கு குரு திசை முடிஞ்சு சனி திசை முடிஞ்சு புதன் திசை முடிஞ்சு போயிட்டுருப்பாங்க. ஏன் திருமணம் நடக்கலைன்னா கர்ப்பகால திசைக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அது வேலை செய்யும். அப்போது தென்குடி திட்டை ராஜகுரு, தென்குடி திட்டை ராஜகுரு கோயிலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த கோவிலுக்கு போய் 16 விளக்கு நெய் விளக்கு ஏற்றி வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கொண்டு போய் கோவிலில் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கம்மா. நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். நன்றி அம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
ஹலோ
யார் பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் பெரம்பலூர்லேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்குறேங்க.
என்ன பிரச்சனைமா?
எங்கள் பையனுக்கு 33 வயசு ஆகுதுங்க. இன்னும் மேரேஜ் ஆகலை, நல்ல வேலையும் கிடைக்கல.
ஓகேம்மா, ஓகேம்மா, வருத்தப்பட வேண்டாம். அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லிடுங்க.
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், மேச லக்கணமா.
ஓகே, நீங்க ஐயா கிட்ட பேசலாமா?
அம்மா வணக்கங்கம்மா.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம். அதாவது துலா ராசி சுவாதி நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்கார்.
ம் ஆ
அப்போது அந்த ராசி வந்து சுக்கிரனுடைய வீடாக வரும்.
ஆ
அப்போது அவருடைய கர்ப்பகால திசையை பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது சுக்கிர திசையில் பிறந்திருப்பார். இப்போ அவர் கரண்ட்டில் அவரோட வயசுக்கு சூரியன் திசை முடிஞ்சு சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை இருக்கும்.
ம்
ஆனால் கர்ப்பகால திசைங்கிறது அவர் சுவாதி நட்சத்திரத்துக்கு ராகு திசையில் தான் அவர் பிறந்திருப்பார். அப்போ உங்களுடைய கர்ப்பகால திசை ராகு திசையாக இருக்கிறனால திருநாகேஸ்வரத்தில் போய் ராகு காலத்தில் பாலபிஷேகம் பண்ணி உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக கல்யாணம் நடக்குமா. நன்றிங்கம்மா. வணக்கம்.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க? வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம்.
ஹலோ. ஆ மேம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஆ இந்த பாப்பா என் பொண்ணுக்காக பேசணும் மேம். அவங்க
ஓகேம்மா, அவங்களுடைய வயது என்ன? ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன?
அவங்க சிம்மராசி, சதய நட்சத்திரம், லக்கணம் கடக லக்கணம்.
சிம்மம், சதயம், கடக லக்னம்.
ஆஹா.
ஓகேம்மா. என்ன திருமணமா?
கும்பம் கும்பம் கடகம், கும்பம் கும்பராசி, சதய நட்சத்திரம், கடக லக்னம்.
ஆ ஓகேம்மா. என்ன கேள்விம்மா?
அவங்க படிச்சுட்டு இருக்காங்க மேம்.
என்னம்மா?
எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க.
எக்ஸாம், படிப்பு சம்பந்தமா. ஓகேம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஓகேங்க.
ஆமாம், வணக்கங்கம்மா.
வணக்கங்க சார்.
சதய நட்சத்திர கும்பராசி கடகலக்கணத்தில் பிறந்திருக்கார்.
ஆமாங்க.
அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வி நல்லா வளர்கிறதுக்கு இந்த கடகலக்கணத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும், கடகர் லக்கணத்தில் ராமர் பிறந்தார்.
ஆ ஆ.
அந்த ராமேஸ்வரத்தில் போய் கடலை குளித்து 22 கண தீர்த்தை ஊற்றி ராமநாத சுவாமியை சாமி கும்பிட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வாங்க. அவங்க கல்வியில் ஒரு சிறந்த ஒரு பயிற்சி எடுத்து அவங்க இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய கல்விக்கு அதிபதியாக வருவாங்க. நல்லதே நடக்குமா?
சார், அடுத்த நேயர்கள் கிட்ட பேசலாம்.
சரிங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நாங்கள் அந்தியூர்லேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா. யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எனக்காக தாங்க.
உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
எனக்கு வயசு 52ங்க.
ம்
52.
ஓகேம்மா.
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம் நல்லதுமா. என்ன கேள்விமா?
அடிக்கடி உடம்பு கெட்டு போகுதுங்க, தூக்கமே வர மாட்டேங்குது.
ஓகேம்மா, ஐயா கிட்ட பேசலாம் நீங்க.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ சொல்லுங்க ஐயா. வணக்கங்க ஐயா.
வணக்கங்கம்மா. வணக்கம். கடைசி காலத்தில் தான் இந்த உடம்பு நிம்மதியாக இருக்கணும்.
ஆமாங்க.
அதுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறந்திருக்கிறீங்க.
ஆ
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை பசுமாடு தான்.
ம் ஆ
அதனால் சிவன் கோவிலில் பசுமாடுக்கு கோமாதா பூஜை பண்ணுவாங்க.
ஆ
அந்த கோமாதா பூஜைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 6 அந்த கோமாதாவுக்கு மனசார 19 முறை நீங்கள் சுற்றி வரணும்.
ஆ.
இந்த 19 முறை சுற்றி என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோயெல்லாம் வந்து இதோட நிவர்த்தி ஆகுன்னு சொல்லி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழம் கொடுத்து மனசார நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் அன்னையோட உங்களுடைய உடலில் இருக்கிற தோஷங்கள் குறைஞ்சு உடம்பு புத்துணர்ச்சியாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், சொல்லுங்கம்மா, யாருக்காக கேட்க போறீங்க?
ஹலோ, எங்கள் மகளுக்கு கேட்குங்க மேடம்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
மேம், என் பொண்ணு பேர் இந்துமதிங்களா?
உன் மகள். ஓகேம்மா,
அவங்களுக்கு இப்போ மகர லக்னம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம், 27 வயது ஆகின்றது.
நல்லதும்மா.
இன்னும் கல்யாணமே ஆகலை மேடம். உங்களுக்கு வரன் பார்த்துட்டு புதிய வரன் மட்டும்
ஓகே, வருத்தப்பட வேண்டாமா, நீங்க ஐயா கிட்ட பேசு. வருத்தப்பட வேண்டாமா, ஐயா கிட்ட பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
மேடம். வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா. கேட்ட நட்சத்திர விருச்சிக ராசியில் பொண்ணு பிறந்திருக்காங்க. அதாவது ஆதி காலத்தில் வந்து கேட்ட நட்சத்திரம் கோட்டையாளுன்னு ஒரு பழமொழி உண்டு.
ஆமாம் சார்.
அந்த பொண்ணுக்கு திருமணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கையே நல்லாயிருக்கும். அப்போது காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு அது 8வது வீடாக வர்றதுனால அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கர்ம நிவர்த்தி ஆகிறதுக்கு 3 கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு வர சொல்லுங்கள். 3 கும்பாபிஷேகத்தினுடைய புனித நீர் அந்த பொண்ணு மேலே பட்டாச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா நிவர்த்தியாகி ரொம்ப நல்லபடியாக நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தாலே எத்தனையோ கோடி புண்ணியம்னு அன்றைக்கி வரலாறுல உண்டு. 3 கும்பாபிஷேகம் எந்த ஊரில் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் அந்த சாமி மேலே புனித நீர் பட்டதை நம்ம தலையில் போட்டால் 1 கோடி பாவம் நிவர்த்தி ஆகுமா. இந்த கேட்ட நட்சத்திரக்காரர் செய்தாங்கன்னா உடனே கல்யாணம் நடக்கும். நல்லதையா, வணக்கம்.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
வணக்கங்க. நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்காக திருமணத்துக்கு பேசணும்மா.
ஓகேம்மா, அவருடைய ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
ராசி மகர
ம், ராசி
மேஷ லக்னம்.
என்ன ராசிமா?
மகர ராசி, மேஷ லக்னம்,
ம், ஓகே. நட்சத்திரம்?
நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்.
ஓகே, திருமணம் குறித்து இல்லைம்மா?
ஆமாங்க.
ஓகேம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க ஐயா.
வணக்கங்கம்மா. அதாவது இந்த இன்றைய நாள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா திருமண நாளாகவே வந்திருக்கு. ஒரு பெரிய ஒரு நல்ல வாழ போகிற வாழ்க்கை பற்றி சொல்கிறது ரொம்ப சந்தோஷம் இந்த காலை நேரத்தில். அப்போ இதில் எல்லாருமே அதிகமாக மகர லக்கணத்தில் தான் நிறைய இந்த லைவில் வந்தது எல்லாமே. எப்போவுமே மகர லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்தாலோ மகர ராசியில் ஒருத்தர் பிறந்தாலோ அவங்களுக்கு திருமண தடை அதிகமாக இருந்துச்சுன்னா, மகரம் என்பது முதல வீடு. இந்த முதலை என்பது ஏதாவது முதல பண்ணை இருக்கும். இந்த முதல பண்ணையில் ஒரு நேர உணவு மனசார உங்களுக்காக ஒரு நேர உணவு முதலைக்கு உணவு கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்களும் முதல்ல வந்துடுவீங்க, திருமணமும் கைகூடும். காலச்சக்கரத்துக்கு மகரம் வந்து 10வது ராசி, 10ஆம் இடம் என்பது கர்ம ராசி. முதலைக்கு உணவு கொடுத்தால் கர்ம தோஷம் நிவர்த்தியாகும். அதுக்கப்புறம் பாருங்கள், வாழ்க்கையில் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். நன்றி அம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா. ஐயா, அதாவது இந்த புத்தகத்துல வந்து ஆதிகால பரிகாரங்கள்லாம் கொட்டி கிடக்கு அப்படின்னு நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க.
சரி, ஆமாங்கம்மா,
அப்போ இந்த முதலை பரிகாரம் வந்து அருமையிலும் அருமை, எளிய பரிகாரமாகவும் இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிட்டு உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு நேயர்கள்லாம் கேட்குறாங்க, அவங்களுக்காகவும் அதையும் சொல்லணும்.
கண்டிப்பாங்கம்மா. அதாவது முதலை என்பது எல்லா ஜீவராசியும் நம்ம உணவு கொடுக்குறோம். முதலையும் ஒரு ஓரத்தில் 10ஆம் இடம் என்பதே ஒரு மனிதருக்கு தொழில் தான். ஒரு தொழில் நல்லா இருக்குன்னா நல்லா பாருங்கள், மேசத்துலேருந்து 10வது இடம் யார் இந்த உலகத்தில் எடுத்தாலும் மகரம்தான். அதனால் அந்த முதலைக்கு உணவு கொடுக்குறவங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் இந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே கிடைக்கும். 1736 பரிகாரம் கொண்ட ஆதிகால பரிகார புத்தகம் ஒரு A4 சைஸில் உருவாக்கியிருக்கேன் உலக மக்கள் நலனுக்காக. தினமும் ஆதிகால பரிகாரத்தை பற்றி புதுயுகம் சேனலில் சொல்லி கொண்டிருக்கேன். அதில் வந்து நம்மளை சந்திக்கணும், ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இது எல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு இந்த உலகத்தில் நல்லதே நடக்கணும் என்று சொல்லி அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்து அடியேன் சுப மாரிமுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா. வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் வலைத்தளங்களில் காண தவறாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.